ஹர ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஜெய் விக்ன விநாயகமூர்த்தி கி ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. ஜானகீகாந்த ஸ்மரணம் ஜெய் ஜெய் ராம ராம. ஜெய் ஜாதி பராசக்தி மாதா கி ஜெய். ஜெய் நர்மதே மாதா கி ஜெய். நர்மதே ஹர், நர்மதே ஹர், நர்மதே ஹர். சுவாமியினுடைய அனுகிரகம், பகவத் பிரசாதம், நர்மதா பரிக்கிரமா எனும் அத்தியுதமான புண்ணிய யாத்திரை. பாரத தேசத்துல எத்தனையோ யாத்திரைகள் இருக்கு. மலைய வலம் வர்றது, கோவில பிரதட்சணம் பண்றது, புண்ணிய தீர்த்தங்களை பிரதட்சணம் பண்றது. ஆனால் ஒரே ஒரு நதிய பிரதட்சணம் பண்றது ஒரு யாத்திரை. வேற எந்த நதிக்கும் இல்லாத பெரும் பெருமை நர்மதைக்கு உண்டு. அதனாலதான் இதற்கு நர்மதா பரிக்கிரமா அப்படின்னு பேர். பரிக்கிரமான்னா என்ன? பிரதட்சணம், அவ்வளவுதான். ஒரு நதியை பிரதட்சணம் பண்றதுல என்ன சிறப்பு அப்படின்னா, நர்மதை சிவரூபமா இருக்கு, சக்தி ஹம்சத்தோட இருக்கு. லோக சிருஷ்டியே சிவம் சக்தி தான். அப்படி இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு புண்ணிய நதி நர்மதை, நர்மதா தேவி. லலிதா திரிபுர சுந்தரி தான் நர்மதை தேவி. அந்த லலிதா மாதாவை யார் பூஜை பண்றாலோ அவளுக்கு நர்மதா பரிக்கிரமா அமையும். காசி யாத்திரைக்கு என்ன சங்கல்பம், என்ன விதானம் அப்படின்னா, பூ பிரதட்சண யாத்திரை காசி யாத்திரை. அதாவது பூ பிரதட்சண யாத்திரை ஒரு பூமியை பிரதட்சணம் பண்ணின பலன். அதனால ராமேஸ்வரத்துல ஆரம்பிச்சு திரிவேணி போய் காசி போய் கயா போயிட்டு திருப்பி காசி வந்து திருப்பி ராமேஸ்வரம் வந்து பூர்த்தி பண்றது.
அது மாதிரி பிரம்மாண்டத்தை பிரதட்சணம் பண்ண முடியுமா அப்படின்னா, அந்த பிரம்மாண்டம் எப்படி இருக்கு அப்படின்னா, நாம வாழற இந்த லோகம் கீழே அதல சுதல பாதாள ரஜாதல மகாதல தலாதலன்னு போறது, மேல புவர்லோக சுவர்லோக டபோலோக தபோலோக மகாலோகன்னு போறது. இதுக்கு நடுவுல நாம வாழற இந்த பூமி, இந்த பிரம்மாண்டத்தை பிரதட்சணம் பண்ணின பலனாகப்பட்டது ஒரு நதிய பிரதட்சணம் பண்ணினா கிடைக்கும். அந்த நதிதான் ஆதி மத்தியம் அந்தம் அப்படின்னு சிவபெருமானுடைய ஜடாசூடமாக இருக்கக்கூடிய நர்மதை ஜனிக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கக்கூடிய அமர்கண்டக் அப்படிங்கிற இடத்துல இருந்து உற்பவமாறுது. மத்தியமமா சுவாமி பரமேஸ்வரன் ஓம்காரம் அமலேஸ்வரம்னு மத்தியம ஸ்தானத்துல ஓம்காரங்கிற க்ஷேத்திரத்துல அமலேஸ்வரம். சிவபெருமானுடைய திவ்யமான திருவடி விமலேஸ்வர் கட்பூர் அப்படிங்கிற இடத்துல இருக்கு. அதுல வேற எந்த நதியுமே நாம பிரதட்சணம் பண்ண முடியாது. அது கங்கையா இருக்கட்டும், யமுனையா இருக்கட்டும், கோதாவரியா இருக்கட்டும், புண்ணிய காவேரியா இருக்கட்டும், எதையும் பிரதட்சணம் பண்ண முடியாது. ஏன் பண்ண முடியாது? அதற்கு வாய்ப்பு இல்லை. ஒரு நதியை பிரதட்சணம் பண்ணலாம் அப்படின்னா பாரத தேசத்துல நர்மதை மட்டும்தான், நர்மதைக்கு மட்டும்தான் அத்தனை சிறப்பு. நாம் என்னமோ நர்மதையை பிரதட்சணம் பண்றோம்னு நினைக்கிறோம் பத்தேலா, சிவபெருமான பிரதட்சணம் பண்றோம், ஜெகன்மாதாவான லலிதா பரமேஸ்வரித பிரதட்சணம். இதனுடைய கரையில முதல்ல தட்சிண யாத்ரா, அடுத்தது உத்தர யாத்ரான்னு பேரு. எந்த இடத்துலையும் நதிய நடுவில் கடக்க கூடாது. ஒரு இடத்துல ஒரு அடியை எடுத்து வச்சுட்டேன்னா அந்த யாத்திரை சம்பூர்ணமாகாது. ரொம்ப பரம பவித்திரமான ஒரு புண்ணிய யாத்திரை. 16 முறை கைலாயம் போய் சிவபெருமான தரிசனம் பண்ணி கைலாயத்தை பிரதட்சணம் பண்ணினா என்ன பலன் உண்டோ அந்த பலனை ரொம்ப லகுவா நர்மதா பரிக்கிரமா பண்ணி கொடுக்கிறது. எவ்வளவு ஆச்சரியம் பத்தியெல்லாம். அப்படி நதியை வலம் வருதல், நதியை பிரதட்சணம் செய்தல், அதுவே நர்மதா பரிக்கிரமா.
அப்போ அந்த நர்மதைய தினம் பூஜை பண்ணணும், தினம் நமஸ்காரம் பண்ணணும். அப்படி இந்த புண்ணிய யாத்திரைக்கு வரணும் அப்படின்னா அதற்கு அனுஷ்டானம் தேவை. மிகுதியான புண்ணியம் பண்ணி இருக்கிறவாளுக்கு தான் நர்மதைய நினைக்கவே முடிகிறது. அந்த புண்ணிய பலன்ல ஆத்துல பெரியவா ஜென்மா ஜென்மத்துக்கும் பண்ணின பூஜா பலன்தான் நர்மதா பரிக்கிரமாவுக்கு ஒரு சங்கல்பம் ஏற்படுத்துறது. இந்த ஜென்மா இல்லாமல் பகவத் சரணத்தை லகுவா அடையறதுக்கு வேண்டிய வழிதான் நர்மதா ஸ்நானத்தை கொடுக்கறது. அதனாலேயே இங்க பார்த்தேன்னா மகரிஷிகள் தனக்குரிய ஆசிரமங்களை வச்சிருக்காங்க. அங்கங்க பார்த்தேன்னா சிவபெருமானுக்கு சன்னதி இருக்கு. நடந்து போறா, நர்மதா பரிக்கிரமாவாசின்னு அவளுக்கு பேரு. சைக்கிள்ல போறா, மோட்டார் சைக்கிள்ல போறா, அப்புறமா வாகனத்துல போறோம். சுமார் 3000க்கும் மேற்பட்ட கிலோமீட்டர் நம்ம இதுல பிரதட்சணம் பண்றதுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய கால அளவு, கால பிரமாணம், தூரம். இதுல தினந்தோறும் காலையில நாம் எங்க தங்கி இருக்கோமோ நர்மதை நதிக்கு சமீபமா, நர்மதை நதிக்கு கிட்டக்க வரத்த ரொம்ப ஜாக்கிரதையா வரணும். முதல்ல பாதரட்சைய நாம் இருக்கிற பேருந்துலயே விட்டுடணும். அவசியம் இருந்தா போட்டுக்கலாம், போட்டுக்க முடியல என்னால இருக்க முடியும்னு இருந்தா ரொம்ப விசேஷம், ரொம்ப உத்தமம். இல்ல சுவாமி கொஞ்சம் எனக்கு கஷ்டம் அப்படின்னா நம்ம வரக்கூடிய படித்துறைக்கு முதல்ல பாதரட்சைய திறந்துடணும். அங்க வந்த பிற்பாடு விசிராந்தியா உட்காரணும். நதியில ஸ்நானம் பண்றதுக்கு முன்னாடி சங்கல்பம் உண்டு. அப்புறமா நதியில ஸ்நானம் பண்ணணும். அப்புறமா நர்மதை நதிய பூஜை பண்ணணும். சிவபெருமான சிவ பூஜை பண்ணணும். தினந்தோறும் பூஜை தான். அப்படி ஒரு விசேஷமான ஒரு புண்ணிய யாத்திரை, தீர்த்த யாத்திரை, தீர்த்தாடனம் அப்படின்னு. அதனால இந்த யாத்திரைக்கு யார் தகுதியானவா, நான் வரலாமா, நான் பூஜை பண்ணலாமா அப்படின்னா யார் தகுதியானவானா குரு அனுகிரகம் யாருக்கு இருக்கோ அவ தகுதியானவ. அவ பிரம்மச்சாரியா இருக்கலாம், கிரகஸ்தாலா இருக்கலாம், வானப்பிரஸ்தாசிரமத்துல இருக்கிறவா இருக்கலாம், சன்னியாசியா இருக்கலாம், எதுவும் இல்லாதவாளும் இருக்கலாம். சுவாமி அனுகிரகம் இருக்கக்கூடிய வரணம் அப்படிங்கிற எண்ணம் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் தகுதியானவர்கள்.
அப்படி இந்த புண்ணிய யாத்திரைக்குன்னு முதல்ல விரதம் உண்டு, அனுஷ்டானம் உண்டு. தினந்தோறும் காலையில இந்த நர்மதா அஷ்டகத்தை பாராயணம் பண்ணணும். அதுதான் நம்ம நர்மதா அஷ்டகம் தான் ரொம்ப நமக்கு ஒரு பலத்தை கொடுக்கும், ஒரு தைரியத்தை கொடுக்கும், ஒரு ஆனந்தத்தை கொடுக்கும், புது வகையான ஒரு வழியை ஏற்படுத்தும். இதெல்லாம் நர்மதா பரிக்கிரமாவில மட்டும்தான் கிடைக்கும். ஒரு பெரிய சுகானுபவம், தேவானுபவம், தெய்வானுபவம், இதெல்லாம் உங்களுக்கு கலந்து கிடைக்கிறது நர்மதா பரிக்கிரமால. அதனால ஒரு 15 நாள் ஒரு பட்ச காலம் விரதம். விரதம் அப்படின்னா நம்மளுடைய நினைப்பு நர்மதையை நோக்கியதாக இருக்கணும், ஜெகன்மாதாவை நோக்கியதாக இருக்கணும், சிவபெருமானை எண்ணுவதாக இருக்கணும். வேற எந்த சிந்தனையும் இருக்கக்கூடாது. லோகோபகாரமா லோகத்துல இருக்கக்கூடிய எல்லா ஜீவகோட்டிகளும் நன்னா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணணும். நமக்கு இந்த 15 நாளைக்குள்ள குலதெய்வத்துக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருந்தா நமஸ்காரம் பண்ணிக்கலாம். அப்படி முடியலன்னு கேட்டா நம்ம ஆத்துல ஒரு ரூபாய் காசை முடிச்சு வச்சு எப்ப போறேன்னு அதை கொண்டு போய் உண்டியல்ல சேர்த்து குலதெய்வத்துக்கிட்ட ஒரு நமஸ்காரம் அனுகிரகம், நம்ம ஆத்து சுவாமி கிட்ட நமஸ்காரம் அனுகிரகம், ஆத்துல பெரியவா கிட்ட நமஸ்காரம் அனுகிரகம். இதெல்லாம் விரதம் துவங்குற நாள்ல இருந்து அன்னைக்கு இதை அப்படியே பண்ணிவிட்டு மேற்கொண்டு நாம் இந்த ஒரு 15 நாள் விரதம் இருக்க வேண்டியது. சத்துவ உணவுகள் நமக்கு உடனடியாக மாம்ச பட்சணங்கள் எடுத்துக்கிறவாளா இருந்தா அதெல்லாம் தவிர்த்துடும், நம்ம படாது, ஹிம்சை பண்ணப்படாது எதையும். அதெல்லாத்தையும் தவிர்த்துட்டு ராஜச உணவுகள் இல்லாத சத்த உணவுகளாக எடுத்துட்டு நிறைய தர்மங்கள் பண்ணலாம். அதுல இந்த யாத்திரைய தர்மத்தையும் நமக்கு அதுல சொல்லித்தருது. ஏன்னா நிறைய கன்னியா பூஜை உண்டு அங்கங்க, நிறைய கன்னியா குழந்தைகள் கேட்பா, அங்கங்க இருப்பா, நர்மதாவே வருவா, இந்த குழந்தைகள் சொல்லுவா, சபிந்து சிந்து சுஸ்கலஸ்தரங்க பங்க ரஞ்சிதம் அப்படின்னு அவ அத்தனை பேரும் பாடுவா. இந்த குழந்தைகளுக்கு வளையல், பொட்டு, துணிமணிகள், நிறைய தின்பண்டங்கள் தினந்தோறும் நைவேத்தியத்துக்கு கொண்டு வருது. உங்களால உங்களுக்கு கிடைச்சிருக்கிற பெரிய வாய்ப்பு, இதை விட்டுடக்கூடாது. கோடி ரூபாய் கையில இருக்கலாம், அவன் கோடீஸ்வரன் கிடையாது. அந்த குழந்தைகளுக்கு கொடுத்த அந்த முகத்துல அந்த தெய்வத்தை பாக்குறேன் பாருங்க, அவ கோடீஸ்வரன். லலிதா திரிபுர சுந்தரியினுடைய திருமுகம் அந்த குழந்தைகளோட முகத்துல கிடைக்கும். அனுபவிச்சவாளுக்கு தெரியும். ஏற்கனவே ஒரு முறை வந்தவா இருக்கா, 2 முறை வந்தவா இருக்கா, 3 முறை வந்தவா இருக்கா, 4வது முறை வரவாலும் இருக்கா. யாருக்கு பாக்கியம் உண்டோ அவளுக்கு தான் கிடைக்கும். நீங்க எல்லாம் பாக்கியம் பண்ணி இருக்கிறவா, புண்ணியம் பண்ணி இருக்கிறவா. அதனால நர்மதா பரிக்கிரமாங்கிற இந்த யாத்திரைக்கு வரக்கூடிய யாத்ரீகர்கள் அத்தனை பேரையும் வரவேற்று வாழ்த்தி மேல மேல அவளுடைய கிரகத்துல சகலவிதமான கல்யாணங்களும் உண்டாகணும்னு அன்றாடம் நம்ம பூஜை பண்ணக்கூடிய பாலா திரிபுர சுந்தரி சந்தோஷி மாதாவனுடைய சரணங்கள்ல பத்திர புஷ்பத்தை சாத்துறோம். நாம் எந்த காரியத்தை பண்ணாலும் என்னுடைய தாயாருக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணுவேன், அவளுடைய கடாட்சமே நமக்கு ஒரு நல் வழிப்படுத்தும். அதனால அம்பாளுடைய அனுகிரகம் அத்தனை பேருக்கும் பிரசன்னதையா ஏற்படுத்தி தரணும்னு சொல்லி மேல மேல நர்மதா பரிக்கிரமாக்கு வேண்டிய தகவல்கள் உங்களுக்கு அவ்வப்போது வரும். தயவு செஞ்சு எல்லாரும் கேளுங்க. எல்லா ஒரு முறைக்கு ரெண்டு முறை கேட்டா தான் அது போய் மனசுல நிற்கும். அம்பாளுடைய பிரசாதமா இருக்கட்டும், ஒருத்தர் ஒருத்தர் முகம்னு நாம பார்த்து பேசிக்கிறதே இனிமேல் நர்மதே ஹர் இந்த வார்த்தையை தான் சொல்லணும். நர்மதே ஹர் எல்லாரும் சொல்லுங்க. யாரும் சொல்ல மாட்டேங்கிறீங்க பத்தியெல்லாம் வாயை விட்டு ஒரு முறை சொல்லி பாருங்க. நர்மதே ஹர்.